இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். Dear பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி சூப்பரான ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. நம்ம பிளான் என்ன பண்ணோமோ அது மாதிரி தான் இன்றைக்கி ஆடி இருந்தாங்க. அதாவது ஐம்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி எட்நூற்றி நாற்பது. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம் காலையில் எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. நேற்று மாதிரியே திரும்ப கண்டினியூ பண்ணாங்கன்னா எட்டாம் நம்பர் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோமா? இப்போ அதே மாதிரி தான் நமக்கு ஆடி இருந்தாங்க. வேறு ஏதாவது மாற்றி ஆடினாங்கன்னா ரெண்டு ட்ராவ்லையும் நம்ம எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. நமக்கு சூப்பரான வின்னிங் தான். ரெண்டு ட்ராவுமே நமக்கு எட்டாம் நம்பர் தான் வந்திருந்தது. நம்ம எட்டாம் நம்பர் தான் சொல்லி கொடுத்தோம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு எட்டாம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? மறுபடியும் நம்ம என்ன நினச்சா பி போர்டில் எட்டாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மறுபடியும் இங்கே பி போர்டில் எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மூணு ட்ராவிலுமே எட்டாம் நம்பர் திரும்ப திரும்ப கிடச்சிது. அதே மாதிரி எட்டு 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 செமையாக ஒரு வின்னிங் நமக்கு கிடச்சிது. செம. இதைத்தான் நான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி ஆடினாங்க, நேற்று மாதிரி ஆடினாங்க அப்படின்னா திரும்ப நமக்கு எட்டாம் நம்பர் வச்சுருக்காங்களா, திரும்ப அந்த எட்டாம் நம்பர் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் தான் நமக்கு கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். அப்போ நாளைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளைக்கு காலையில் என்ன நம்பர் அடிக்கிறாங்களோ அதை பேஸை வச்சுட்டு நமக்கு மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு ஒரு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்பது நம்பரு இன்றைக்கி வராத நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த நம்பர் கிடச்சிருந்தா கூட நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு போகிற அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஆடினா கூட கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு தொடர்ந்து இந்த நம்பர் தான் வரும். தொடர்ந்து எட்டு மணி ரிசல்ட் வரைக்கும் நமக்கு அப்படி தான் வரும். அதை மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. நம்ம இதை காலையிலே சொல்லும் போது என்ன சொன்னோன்னா எட்டு எட்டு எட்டாம் நம்பர் வந்துருச்சு, இல்லை எட்நூற்றி நாற்பது அப்படின்னு வந்துருச்சு. நமக்கு அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக எட்டாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம நினச்சா திரும்ப வந்து எட்டாம் நம்பர் ஏ போர்டில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக நமக்கு பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் மறுபடியும் நம்ம நினச்சா சி போர்டில் கொடுப்பாங்கன்னு நினச்சா ஆல் போர்டு கொடுத்தோம். நான் எடுத்தது நான் பி போர்டில் கொடுத்தாங்க. அவ்வளோதான். மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம பி போர்டு கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. அதான் எட்டாம் நம்பர் எல்லா போர்டுலையுமே நம்ம எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். அது ஒரு அருமையான மெத்தட் தான், அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் வச்சுக்கிறோம். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, பி போர்டில் ஒரு கன்ஃபார்ம். டோட்டலாகவே மூணு நம்பர் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு number one C board number. சரிங்களா? சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் அதை பேஸ் பண்ணி ஆடுறேன். நாளைக்கான ஒரு வாய்ப்பில் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஆடிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த ரெண்டு ட்ரா உங்களுக்கு அதே மாதிரி ஆடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். சரிங்க. தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும். நாளைக்கு அதே மாதிரி ஆடிட்டாங்கன்னா செமையாக இருக்கும்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக சொல்கிறேன். இருக்குதான்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்குறவங்க வைக்க மாட்டேன், இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு என்ன வருதுன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு ஆறு தான் வரும்.
நல்லா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் திரும்ப திரும்ப காலையில் கூட அதான் பதிவு பண்ணேன். எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அவ்வளோதான். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணேன். எட்டு ஆறாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருங்கிறத நான் தெளிவாக சொல்லி தான் கொடுத்தேன் இல்லைங்களா? நம்ம என்ன சொன்னோன்னா நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் தான் நேற்று எட்டு மணி ஷோக்கு வந்துச்சு இல்லையா? இப்போ அந்த எட்டு மணி ஷோக்கு நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு கண்டிப்பாக எட்டாம் நம்பர் தாங்க ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. தெளிவாக சொல்லி தான் நான் கொடுத்தேன் உங்களுக்கு. ஆறு எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னேன், எட்டாம் நம்பர் தாங்க அதிகமாக வரும், ஏன்னா ஆறாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படி சொல்லி கொடுத்தோமா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் தான் ஃபுல்லாக வச்சுக்கிறாங்களா, மாற்றி வச்சாங்களா? வைக்கல தானே, எட்டாம் நம்பர் தான் வச்சாங்க. அதுதான். அதே மாதிரி ஆறு மணி ஷோலையும் நம்ம என்ன வந்துச்சு, ஆறு ஆறாம் நம்பர் வந்துச்சு. நேற்று அடிக்கப்பட்ட ஆறு மணி ஷோலையும் நேற்று அடிக்கப்பட்ட ஆறு மணி ஷோலையும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்துச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நான் என்ன எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருங்க, ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ஆறு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துச்சு. அதாங்க பேசிக்காக என்ன சொல்கிறேன்னா, ஆறாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் நேற்று வந்து ஆறாம் நம்பர் பூரா ஆடினாங்க, இன்றைக்கி எட்டாம் நம்பர் பூரா அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா எல்லா ட்ராவலையும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா ஒரே விஷயம் தான், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது தான், நான் திரும்ப திரும்ப காட்டு கத்த கத்துறது தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன் நான். ஒரு நம்பர் வந்தால் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதை தாண்டி வரவே வராது. நீங்கள் நம்பர் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி வரவே வராது. ஏன்னா அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்க மாதிரி வந்து வெறும் டிஜிட்டல் மிஷினில் சுற்றுறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுற மிஷினு, சும்மா நம்ம வந்து அமுக்கி விட்டு சுற்றுற மிஷின். அப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன தான் தலைகீழ சுற்றினாலும் நீங்கள் எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வந்து நிற்கும், மாறி நிற்கவே நிற்காது. சரிங்களா? அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஒரு நம்பர் வந்து அதோடைய ஆல்டர்னேட் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் நூறு வாட்டி சுற்றினாலும் சரி, எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பருடைய பவர் மூணு அதுதான் வந்து நிற்கும், வேறு எதுவும் வராது. அவ்வளோதான் நான் தெளி தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி தான் வரும். அது வேணும் ஒரு நம்ம வந்து நம்ம வந்து டோட்டலாக எல்லா போர்டையும் நம்மளால் கணிக்க முடியுமானா முடியாது. ஆனால் நம்ம ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் மட்டுமே வருது அப்படின்னா அந்த எட்டாம் நம்பர் மட்டுமே வர்றப்ப நம்ம வந்து இப்போ பார்த்தீங்க, இப்போ வந்து எட்டு எட்டுன்னு வருது, மூணு எட்டு வருது, இப்படி எட்டு வருதுன்னா இந்த மூணு எட்டுக்கு டோட்டலாகவே கணிச்சு நம்ம சீக்கிரமாக ஒரு நம்பர் இந்த மாதிரி வர்ற அன்றைக்கி நமக்கு லக்குன்னு நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வருது, அதே மாதிரி ஏழு ஏழுன்னு வருது, அதே மாதிரி ஒன்று ஒன்றுன்னு வருது, ரெண்டு ரெண்டுன்னு வருது. இந்த மாதிரி வர்றப்ப நமக்கு லக்கு. ஏன்னா நமக்கு இதுக்கு நீங்கள் ரொம்ப தேட வேண்டியதே கிடையாது. நீங்கள் ரொம்ப ரொம்ப தேட வேண்டியது திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது என்ன, இந்த மாதிரி ட்ரிபிள்ஸ் வர்றப்ப நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுத்துட முடியும்னு எதுக்காக சொல்கிறேன்னா, இது வர்றப்ப நீங்கள் ஈஸியாக கணிச்சிட முடியும். எட்டாம் நம்பருக்கு அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நீங்கள் கணிச்சா போதும், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அதுதான் நான் சொல்கிறேன். அதைத்தான் நான் நேற்று சொன்னேன். என்ன சொன்னேன், எட்டு எட்டு மணி ரிசல்ட்டுக்கு நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருங்க, அதை நீங்கள் போட்டாலே வின்னிங் வந்துருன்னு தான் சொன்னேன். அதுதான் அடிக்கிறாங்க. மாற்றி அடிக்கிறாங்களா? இல்லை தானே. ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு சொன்னேன். இன்றைக்கி காலையிலேருந்து ஆடினது பூரா எட்டாம் நம்பர் தான் ஆடினாங்க, நேற்று பூரா ஆடினது பூரா ஆறாம் நம்பர் தான் ஆடினாங்க. அதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப கிடைக்குது. என்னங்க திரும்ப எட்டாம் நம்பரே வைப்பாங்களா? வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா இந்த வாட்டி மூணு எட்டு வச்சுட்டாங்க, எட்டு எட்டு எட்டுன்னு மூணு எட்டு வச்சுட்டாங்க. சரிங்களா? திரும்ப ஒரு எட்டாவது கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் ஆறு அல்லது எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, பர்சனலாகவே ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து பி போர்டு வந்து எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலுக்கு எட்டு. அதான் சொன்னேன், அந்த அந்த குறிப்பிட்ட நம்பர் தாங்க, ஒன்றுமே இல்லைங்க. ஆறுக்கு ஆறாம் நம்பருக்கு என்னென்ன வரும்? எட்டு நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரியா? இப்போ அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு வரக்கூடிய நம்பர் என்ன? ஆறு நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இல்லையா? இதுதான் வரக்கூடிய. அப்போ அதான் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே எட்டாம் நம்பருக்கு என்ன கொடுத்துருக்கோம்? முதல்ல எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாவது எட்டாம் நம்பருக்கு என்ன கொடுத்துருக்கோம்? நாலு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இது சேம் நம்பர் தாங்க. நீங்கள் எங்கேயும் நீங்கள் மாற்றவே வேணாம். இதுதான் அதிகமாக ஆடுவாங்க, அது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வேறு எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எனக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது எட்டு எட்டுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டு. இந்த ரெண்டு நம்பர் ஆறாம் நம்பரும் அதே சேம் டைம் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பருக்கு முடிஞ்சு போச்சு, எடுத்துட்டோம். அடுத்து நம்ம எதுக்கு என்ன இருக்கிறோம்? ஏழாம் நம்பருக்கு எடுக்கிறோம். ஏழாம் நம்பருக்கு என்ன ஒரு அதிகமாக ஏழுக்கு ஏழுக்கு நாலுங்கிற நம்பர் வரும், ஏழுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? ஒன்பதாம் நம்பர் கொடுக்க போகிறோம். பி போர்டு சி போர்டில் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் தான் பேஸாக வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் இப்படி கொடுக்குறேன்னா, நீங்கள் இப்படி ரெண்டு இதையும் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஏழுக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகும், ஜீரோவுக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகும். அந்த கணக்கு தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படின்னு. உங்களுக்கு வந்துச்சுன்னா எடுத்துங்க. அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு. பெரிய நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் யாருக்காவது வருது அப்படின்னா சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி உங்களுக்கு வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அஞ்சாம் நம்பர் வைக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி ஒன்பதாம் நம்பர் தான் சி போர்டில் வரணும் அப்படின்னு எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆனால் நீங்கள் அப்படியே எடுத்துக்கங்க. அதுதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்பதாக இருக்கணும் அல்லது அஞ்சாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் வருது. அதே தான் உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். இல்லை எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எட்டாம் நம்பர் எடுத்துங்க. ஏன்னா எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் எதுலேருந்து வருது? நமக்கு இன்றைக்கி மூணு எட்டு கிடச்சிருக்கு. அதுலேருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன் இந்த மூணு எட்டு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோ இப்போ நீங்கள் ஆறு டிஜிட் ஸ்லாட் இருக்குன்னு வச்சுங்களேன், ஆறு நம்பர் இருக்குன்னு வைங்களேன். சரி, ஓகே. இப்போ நம்ம அஞ்சு நம்பர் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நீங்கள் இந்த அஞ்சு ஒன்றாம் நம்பர் இருக்கு இல்லையா, ஒன்று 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 மூ ஒன்று ஒன்று எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரிங்களா? இந்த அஞ்சு ஸ்லாட்டில் அந்த அஞ்சு ஸ்லாட்லேயும் நம்ம ஒன்றாம் நம்பர் மட்டுமே வச்சு நீங்கள் சுற்றுனீங்கன்னா, சரிங்களா, ஒன்றாம் நம்பர் மட்டுமே வச்சு சுற்றுனீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாவது ரெண்டு ஒன்றாம் நம்பராக திரும்ப வந்து நின்றும் அதே இடத்துல. புரியுதுங்களா? ரெண்டு ஒன்றாம் நம்பராக திரும்ப அதே மாதிரி வந்து நின்றும். அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஆடுனாங்கன்னா இந்த மாதிரி வந்து விழுவும். சரிங்களா? அந்த மாதிரி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க நீங்கள் அதே நம்பராங்க அப்படி இருக்குன்னு? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. முதல்ல எந்த ஸ்லாட்லேருந்து ஆரம்பித்தோ அதே மாதிரி தான் வந்து விழுகும். அதே மாதிரி தான் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்து வந்துடும். மூணு எட்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வந்து விழுகும். நீங்கள் ஆனால் அப்படியே நிப்பாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இது வேறு மாதிரியான கணக்கு, அப்படி தான் வந்து விழுகும். அப்படி வந்து விழுந்தாக்கா நமக்கு நாளைக்கு என்ன வரணும்? ஒன்று எட்டு எட்டு மூணு எட்டு வருது. இதில் கண்டிப்பாக ஒரு எட்டாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதுதான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தா கேஎல்லே நம்ம அப்படி தான் கொடுக்குறோம். மூணு நாலு நம்பர் வந்து ஒரு நாலு நம்பர் வருதா இல்லையா? வருதா? அதுதான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். அதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. அந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு, வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் எட்டாம் நம்பர் தான் வரும். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பரே வந்து விழுந்துருச்சு. எல்லா ட்ராவிலையும் அருமையான ஒரு வின்னிங். அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? இன்றைக்கி பூராமே எட்டாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நேற்று பூராமே ஆறாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. புரியும்னு நினைக்கிறேன்.